காவலர் தேர்விற்கான வயது வரம்பு. இந்த எக்ஸாமுக்கான குறைந்தபட்ச வயது வரம்பு 18. ஜூலை 1ஆம் தேதி 2001க்கு அப்புறம் பிறந்திருக்கக்கூடாது. பொது பிரிவினருக்கு ஜூலை 1ஆம் தேதி 1995க்கு முன்னதாக பிறந்திருக்கக்கூடாது. பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசினருக்கு ஜூலை 1ஆம் தேதி 1993க்கு முன்னதாக பிறந்திருக்கக்கூடாது. எஸ்சி மற்றும் எஸ்டியினருக்கு ஜூலை மாதம் 1ஆம் தேதி 1990க்கு முன்னதாக பிறந்திருக்கக்கூடாது. விதவை பெண்களுக்கு ஜூலை மாதம் 1ஆம் தேதி 1984க்கு முன்னதாக பிறந்திருக்கக்கூடாது. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஜூலை மாதம் 1ஆம் தேதி 1974க்கு முன்னதாக பிறந்திருக்கக்கூடாது. போலீஸ் எக்ஸாம் தொடர்பான அப்டேட்ஸை உடனே பெற Sri Sairam TNPSC coaching centre Edappadi YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல்வேறு அப்டேட்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். Thank you, all the best.